அண்ணே, உங்க உங்களுடைய பேர் என்ன?
எம் திருநாவுக்கரசுங்க.
ஓகேண்ணே. இப்போ நீங்க இந்த இந்த கடைக்கு எத்தனை வருஷமான கஸ்டமரா வர்றீங்க?
ஒரு நாலஞ்சு வருஷமா வந்துட்டு
ஓகேண்ணே. இப்போ வந்து என்னன்னா, இப்போ இந்த பழக்கடையோட உங்களுடைய அனுபவங்கள் மட்டும் சொல்லுங்கண்ணே. கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க, கேமரா முன்னாடி கொஞ்சம் லைட்டு. ஆ ஓகேண்ணே, சொல்லுங்கண்ணே.
அது ஒன்று எப்படி சொல்கிறது, பழங்க சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
அதுதானே இன்னைக்கு கொய்யா பழம், இன்னைக்கு வா செவ்வாழை பழம், ஆப்பிள், இது வகை வகையாக வாங்கி கொடுப்பீங்க இல்லையா?
சும்மா
அப்படியே சொல்லுங்க, வா சொல்லுங்க.
ஆமாம் ஆமாங்க. அதான் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பழமாக சாப்பிடுவோம்.
இப்போ மற்ற கடைக்கும் இந்த கடைக்கும் இப்போ சில பேர் வந்து பெரிய பெரிய மெகா மார்ட் அந்த மாதிரி பெரிய கடைக்கெல்லாம் போறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு ரோட்டோரத்தில் வைக்கிற கடை, அதாவது இவங்க வந்து எப்படின்னா வருஷ கணக்கில் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கடையில ஒரு நம்பகத்தன்மை இருக்கும். இந்த முன்ன பின்ன அட்ஜஸ்ட் இருந்தாலும் காசு இருந்தாலும் முன்ன பின்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ அதை பத்தி உங்களுடைய அனுபவங்கள்.
ம்.
இப்போ நீங்களே இப்போ ஒரு டைம்.
இல்லை இல்லை, அது கண்டிப்பாக அப்படித்தாங்க. இப்போ இங்கேனா நம்ம பேரம் பேசலாம், அவங்களும் ரேட்டு கம்மியாக கொடுப்பாங்க. பணம் எதுவும் கம்மியாக இருந்தால் கூட சொல்லிட்டு நாளைக்கு வந்து கொடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
அந்த மாதிரி இருக்குது.
இது ஏன்னா இப்போ வந்து இப்போ நீங்க பசங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்குறீங்கல்ல, என்ன அட்வைஸ் சொல்லுவீங்க? சும்மா அந்த டப்பு டப்பு டப்புன்னு அசால்ட்டா சாப்பிடுவாங்க.
நல்லா மென்று சாப்பிடு.
இல்லை, அப்படி இல்லை. இந்த குளிர்காலத்தில் பழங்க சாப்பிட்றது நல்லது தான். அதுவும் இல்லாமல் பழங்க சாப்பிட்றது மெதுவாக நல்லா மென்று சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.